அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த தவிசாளர்கள் மீது ஒரு முறைப்பாடு ஒன்று பாராளுமன்றத்தில் முறையிடப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான விடயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உள்ளே வாங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்மையில் பாராளுமன்ற அமர்வுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து இன்று வந்து பார்த்திங்கன்னா சிறப்புரிமை மீறல் சம்பந்தமான விடயங்கள் இன்று பாராளுமன்றத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சிறப்புரிமை மீறல் சம்பந்தமாக ஒவ்வொருவரும் தங்களுடைய சிறப்புரிமை மீறல்கள் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் முறையிட்டு கொண்டிருக்கின்ற வேளையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய சிறப்புரிமை மீறல் சம்பந்தமாக இன்று பாராளுமன்றத்தில் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்த விடயங்கள் இவைகள் சம்பந்தமாக இன்று செய்திகள் வந்து சமூக ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றன. இது பற்றி தான் இந்த வீடியோவில் வெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறப்புரிமை மீறல், அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கின்ற உரிமைகளை பயன்படுத்தி அவர்கள் அரசு அதிகாரிகளிடம் அல்லது வந்து அரசாங்க நிறுவனங்களிடம் ஒரு விடயங்கள் சம்பந்தமாக கேள்விகளை எழுப்புகின்ற பொழுது அவர்களுக்குரிய உரிமை மீறல் அல்லது அவர்களுக்கான பதிலளிக்காமை சம்பந்தமாக தொடர்ச்சியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக முன்வைத்து கொண்டு வருகிற விஷயங்கள் காணக்கூடிய இருக்கிறது. அண்மையில் நடந்த DCC கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வெளியே போ நாயே அப்படின்னு சொல்லி ஒரு படித்த தவிசாளர் அவர்கள் திட்டிய விடயங்கள் கூட எல்லாருமே வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறு திட்டிய விடயங்கள் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் முறையிட்டிருக்கின்ற விடயம், அது மட்டும் இல்லாமல் திட்டமிட்ட ரீதியில் வந்து ஒரு சில தவிசாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுக்கு, அதாவது கடந்த DCC கூட்டத்துக்கு வந்து அழைத்தமை தொடர்பாக திரு பிரதீபன் அவர்கள் மீதும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் அண்மையால் வந்து காணக்கூடியதாக இருக்குது. இதில் ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு இடங்களிலும் இருந்து படிப்படியாக கொண்டு வர வேண்டும். அந்த வகையில் இந்த வேளையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அந்த வகையில் தானும் முடிஞ்சவரை எங்களுடைய தமிழ் மக்களினுடைய அரசியலை ஒரு சரியான நிலைமைக்கு கொண்டு வர அல்ல ஒரு நடுநிலையான அரசியலை தமிழ் மக்களுக்கு பரப்ப வேண்டும், தமிழ் மக்களிடம் விதைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வருவதற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிற விஷயம் வந்து நீங்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. எவ்வளவுதான் ஒவ்வொரு விடயங்களையும் எடுத்து சொன்னாலும் இன்னமும் ஒரு சில அரசியல்வாதிகளினுடைய அடிவருடிகள் அல்லது இன்னும் ஒரு சில அரசியல்வாதிகளுடைய கட்சிகளில் இருப்பவர்கள் தங்களுக்குத்தான் ஏதோ தெரியும் அப்படி என்ற ரீதியில் தொடர்ச்சியாக வந்து அநாகரிகமான கருத்துக்களை அல்லது வந்து தவறான வகையில் புரிந்து கொண்டு பொது வழிகளில் வந்து தவறான வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிப்பது என்றது வந்து உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயம். அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறப்புரிமை மீறல், பாராளுமன்ற சிறப்புரிமை அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்புரிமை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனை அசிங்கப்படுத்துகிறது அல்லது மக்களினுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறிய அளவிலான வாக்குகளை பெற்ற அல்லது ஒரு 300 400 வாக்குகளை பெற்ற ஒரு தவிசாளர் அசிங்கப்படுத்துவது அப்படின்றது வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள். நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் கல்விகள் சம்பந்தமான விஷயங்கள் பாராளுமன்றத்தில் வந்து பேசப்பட்டு கொண்டிருந்தது. இதில் வந்து இந்த கல்விகளில் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வடபகுதியாக இருக்கிற யாழ்ப்பாணம் காபோத தர பரீட்சையில் வந்து பின்தங்கி இருக்கின்ற விடயங்கள் சம்பந்தமாக நேற்று பேசப்பட்டது மட்டுமில்லாமல் அமைச்சர் அவர்களினுடைய கல்வி தகமைகள் பற்றிய விஷயங்களும் வந்து இங்கே எழுப்பப்பட்டது. அது மட்டுமில்லாமல் ஒரு அமைச்சராக இருக்கின்ற பட்சத்தில் அவர் வந்து தேசிய பட்டியலின் ஊடாக வந்த ஒரு அமைச்சர், அவர் எப்படி இந்த DCC கூட்டத்தினுடைய தலைமை பதிவு வந்து தலைமை பதவியை வந்து வகிக்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய கூட்டத்தில் வந்து பேசப்பட்டது. ஆனால் அதுக்கான தீர்வுகள் இதுவரை பெறப்படவில்லை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட அரசாங்கத்தினுடைய ஒரு விசுவாசியாக இருக்கின்ற ஒரு நபரைத்தான் DCC கூட்டத்தினுடைய தலைவராக போடுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால் அதை தாண்டி ஒரு DCC கூட்டத்தினுடைய தேசிய பட்டியலில் வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரின் ஊடாக ஒரு DCC கூட்டம், அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு மாகாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கப்படுகின்ற பட்சத்தில் அந்த நிதி சம்பந்தமான விஷயங்களை வந்து வினாவுவதற்கே அவருக்கு வந்து உரிமை இருக்கின்ற விஷயத்தை வந்து இங்கே சுட்டி காட்ட வேண்டும். ஏன்னு சொன்னால் அந்த வகையில் வந்து அமைச்சர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த DCC கூட்டத்தை தலைமை தாங்குகின்ற எந்த விதமான அதிகாரம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் தகமைகள் உள்ள ஒருவர் இந்த DCC கூட்டத்தை நடத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் தான் இந்த DCC கூட்டத்தினுடைய தலைவராக வர விரும்புவதாகவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் போட்டுடைத்த விடயங்கள் அதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் இந்த விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. இவ்வளவு விடயங்களுக்கும் அந்த கல்வி தகமை சம்பந்தமான விஷயங்களுக்கு எதுவுமே இதுவரை தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடைக்கவில்லை. ஆனால் அதையும் தாண்டி இன்று இடம்பெற்ற இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் சம்பந்தமான விடயத்துக்கு பதில் சபாநாயகர் வந்து சொல்லியிருக்கிற விஷயம், நிச்சயமாக நாங்கள் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற விடயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதில் சபாநாயகர் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் பதில் சபாநாயகர் இதை சொல்கின்ற வேளையில் வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்பட்டது. டாக்டர் அர்ஜுன் அவர்கள் ஆங்கிலத்தில் தந்திருக்கின்ற கடிதத்துக்கும் அதே மாதிரி தமிழில் தந்திருக்கின்ற கடிதத்துக்கும் இடையில் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருப்பதான விஷயங்களும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுக்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம், தான் வந்து சட்டக்கோவை அல்லது பாராளுமன்ற சட்டத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது அப்படின்ற தெளிவான விளக்கத்தை வந்து தமிழில் கொடுத்துருக்கேன். ஆனால் அதனை வந்து நான் ஆங்கிலத்தில் கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் அது வந்து பார்த்தீங்க சொன்னால் பாராளுமன்றத்தினுடைய கன்சார்ட்டில் வந்து அது வந்து பதியப்படும் அப்படின்ற என்கின்ற விஷயத்தை வந்து இங்கே சொல்லியிருந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா. அதனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட தவிசாளர்கள் மீது பாராளுமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட தவிசாளர்கள் எல்லாருமே வந்து விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியும், குறிப்பிட்ட தவிசாளர்கள் எல்லாருமே குறிப்பிட்ட காலம் வரை காத்திருக்குமாறும் வெகு விரைவில் வந்து பாராளுமன்றத்தில் வந்து இந்த சிறப்புரிமை மீறல் சம்பந்தமான செய்த விடயங்களுக்கு வந்து பதில்கள் சொல்ல வேண்டிய விடயம் வரும் அல்லது பதில்கள் சொல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள் அப்படின்ற விடயத்தையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன விஷயம் வந்து காணக்கூடிய இருக்கிறது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வடபகுதியினுடைய ஏஜியாக இருக்கிற பிரதீபன் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தினுடைய இந்த சிறப்புரிமை அல்லது இந்த கூட்டத்தொடரை வந்து சரியான முறையில் ஒழுங்குபடுத்தாமை அல்லது வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை அசிங்கப்படுத்தியமை காரணமாக அவர்கள் மீதும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் மீதும் விசாரணைகள் நடத்தப்படும் அப்படின்ற விஷயத்தையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்னது மட்டுமில்லாமல் இவர்களை மீது விசாரணை நடத்துமாறு பாராளுமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் ஒன்றும் வந்து செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் இது சம்பந்தமான விடயங்கள் உண்மையில் வந்து விசாரணைகளுக்கு வருகிறார்களா அல்லது அரசாங்கம் தங்களுக்கு சார்பானவர்கள் அப்படின்னு சொல்லி இவர்களை கடந்து போகிறதா, இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். ஏன்னு சொன்னால் சில இடங்களில் சில அரசாங்கத்தினுடைய அரசு அதிகாரிகளோ அல்லது அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களோ அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ அவர்கள் மீது எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு குற்றத்தை வைக்கின்ற பொழுது, குற்றச்சாட்டை வைக்கின்ற பொழுது எந்த விதமான விடயங்களும் வந்து செய்யாமல் அவர்கள் அதனை வந்து கடந்து போகின்ற விஷயத்தை வந்து நாங்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதில் இது வந்து ஒரு விதிவிலக்கு இல்லை. எவ்வளவுதான் வழக்கு தாக்கல் செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது அல்லது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்தாலும் அதனை கடந்து போவதற்கான வாய்ப்புகளும் இந்த அரசாங்கத்தில் இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் அண்மையில் எங்களுடைய வடபகுதியினுடைய NPP பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மீதும் இந்த நடவடிக்கைகள் அல்லது இப்படியான வார்த்தை பிரயோகங்கள் பிரயோகிக்கப்பட்டதன் விளைவாக சில நேரங்களில் அவர் கூட குறிப்பிட்ட அமைச்சரினூடாக ஒரு வழக்கு சிறப்புரிமை மீறல் அப்படி என்று சொல்லி வழக்கு தாக்கல் பாராளுமன்றத்தில் செஞ்சால் இந்த குறிப்பிட்ட தவிசாளர்கள் விசாரணைக்கு அழைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அவர் இதுவரைக்கும் எந்த விதமான வழக்கு தாக்கல்களோ அல்லது பாராளுமன்ற வழக்குகள் போட்டது மாதிரி அறிகுறிகளோ எதுவும் தென்படவில்லை. இது சம்பந்தமான விடயங்கள் வெளியில் வருகின்ற போது நிச்சயமாக இது சம்பந்தமான விடயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ரஜீவன் அவர்கள் தான் வந்து பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருப்பது மட்டுமில்லாமல் DCC கூட்டத்தினுடைய தலைவராக வர இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனாவிடம் விருப்பம் தெரிவித்ததாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு தகவலை முன் வச்சிருந்தார். ஆனால் அண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னர் சமூக வலைத்தளங்களில் பார்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட ரஜீவன் அவர்கள் முதன்முறையாக பிரான்சுக்கு வந்து விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய முகநூலை வந்து ஒரு பகிர்வை போட்டிருக்கிறார். இந்த வேளையில் இந்த சபை அமர்வுகளில் வந்து அதனை மறுத்து பேசுவதற்கான வாய்ப்புகள் ரஜீவன் அவர்களுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர் இங்கே பிரான்ஸில் இருப்பதனால வந்து அவர் சொன்ன விடயங்கள் கூட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பகிர்கின்ற பொழுது இது உண்மையான விடயங்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் அதை மறுத்து பாராளுமன்றத்தில் வந்து ரஜீவன் அவர்கள் பேசியதற்கான எந்த பகிர்வுகளும் இதுவரை கிடைக்கவில்லை. பார்க்கலாம். உண்மையில் ரஜீவன் அவர்களுக்கான திறமை இருக்கிறது. ஆனால் இதனை என்னன்னு சொன்னால் ரஜீவன் அவர்களுக்கு இந்த பாராளுமன்றத்திலேயோ அல்ல இந்த NPP அரசாங்கத்தில் வந்து DCC கூட்டத்தின் தலைவராக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கூட வேணும்னு சொன்னால் அவர் ஏற்கனவே தமிழரசு கட்சியில் இருந்துதான் NPP அரசாங்கத்தை போயிருந்தார். அவர் மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட யாருன்னு சொன்னால் டாக்டர் பவானந்த ராஜா இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு இடங்களில் இருந்து போயிருந்தவர்கள். அவர்களிடம் வந்து NPP அரசாங்கத்துக்கு யாருமே வாக்கு சேகரிப்பதற்கு அல்லது வாக்காளர்களாக யாரும் இல்லாத பட்சத்தில் இவர்கள் இருவருமே வந்து இங்கே வந்து நிர்ணயிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இவர்கள் இருவருக்கும் வாய்ப்புகள் என்றது வந்து சரியான மிக மிக அரிதாக இருக்கிறது. அவர்கள் ஏதோ ஒரு நடமாடும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்களே ஒழிய அவர்களை வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வது அப்படின்ற சரியான கஷ்டமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் DCC கூட்டத்தினுடைய தலைவராக வந்தால் நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்றது வந்து நிறைய பேரினுடைய படித்தவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பார்க்கலாம், மாற்றங்கள் கிடைக்கிறதா இல்லையா அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட தவிசாளர்கள் மீது வழக்கு விசாரணை வெகு விரைவில் வர இருக்கிறது. பார்க்கலாம், தவிசாளர்கள் மீது என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்றதை வந்து நாங்கள் பொறுமையோடு காத்திருந்தான் பார்க்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.